ஜூலை மாதம் 31ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 147:1. நல்லவரே மெய் போற்றுகின்றோம், வல்லவரே மெய் ஆராதிக்கின்றோம். எங்கள் இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய கண் மணி போல் எங்களை காத்து வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு கோட்டையாகவும் அரணாகவும் இருந்து வழி நடத்துகின்றவரே. ஆண்டவரே, கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளில் நீர் எங்களுக்கு ஆண்டவரே வாய்ப்பை தந்திருக்கின்றதே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் உம் பாதத்தில் அமர்ந்து நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் புகழ் பாக்கள் பாட நாங்கள் கூடியிருக்கின்றோம். எங்களை முற்றிலுமாக ஆசீர்வதித்தருளும். உம்முடைய அருள் கொடைகளையும் வரங்களையும் எங்களுக்கு நீர் பொழிவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். தூய ஆவியானவரை கொண்டு எங்களை வழி நடத்துகின்றரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, கடந்த மாதம் முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தீரீர், நன்றி அசப்பா. அப்பா, இந்த இறுதி நாளில் நாங்கள் ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே புகழ் பாக்கள் பாடி உம்முடைய நாமத்தை சொல்லி துதிப்பதற்கு ஆண்டவரே உலகெங்கும் ஆண்டவரே உம்முடைய நற்செய்தியை பறைசாற்றுவதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே வாய்ப்பு கொடுத்திருக்கின்றீரே அப்பா. தெரியாத மக்களுக்கு ஆண்டவரே உம்மை அறிவிப்பதற்காகவே நீர் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய பணியை செய்வதற்கு எங்களுக்கு தேவையான ஆண்டவரே உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்தரலும், ஞானத்தை தந்தரலும். தூய ஆவியை நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே நாங்கள் கவனமோடு கேட்பதற்கு எங்களுக்கு உதவி செய்தரலும். எங்களுடைய செவிகளை திறந்தரும், எங்களுடைய இதயங்களை ஆண்டவரை திறந்தரலும் அப்பா. அப்படியாக தந்தையே, எங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் உமக்கு நன்றி சொல்லுவதாக அப்பா. நீர் செய்த நன்மைகளுக்காக ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஒரு துளி ஆண்டவரே நாங்கள் நீர் சிந்திய இரத்தத்தில் நாங்கள் ஒன்று கூட ஆண்டவரே செய்யவில்லை. ஆனாலும் ஆண்டவரே நாங்கள் பாவிகளாக இருந்தாலுமே நீர் எங்களை ஆண்டவரே எங்கள் பாவத்தை நீ பொருட்படுத்தாமல் ஆண்டவரே எங்களை இரு கரம் விரித்தவராய் எப்போதும் எங்களுக்காக ஆண்டவரை காத்து கொண்டிருக்கின்றவரே. ஆண்டவரே, நிலையற்ற உலகில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. அப்பா, அப்படியாக இயேசுவே உலகத்தின் ஆண்டவரே காரியங்களை குறித்து நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கவலைப்படுகின்றோம், கண்ணீர் விடுகின்றோம் அப்பா. நீர் எங்களுக்கு செய்வீர் என்ற நம்பிக்கையை பல நேரங்களில் நாங்கள் ஆண்டவரே நாங்கள் விட்டு விடுகின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு உறுதியை தந்தரலும், உறுதியான விசுவாசத்தை நாங்கள் ஆண்டவரை வளரும்படியாக செய்தரலும் அப்பா. இன்றைய நாளில் ஆண்டவரே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தியும் இயேசுவே. அவர்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர். நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகளை அறிந்து எங்களுக்கு நீர் பூர்த்தி செய்கின்ற எங்கள் அன்பு நேசர் நீர் ஒருவரே அப்பா. அப்பா, எங்களுடைய உற்றார் உறவினர்கள் ஆண்டவரே கூட பிறந்த சகோதரர்கள் இருந்தாலும் ஆண்டவரே உமக்கு ஒருவருக்கு மட்டுமே எங்களுடைய கண்ணீரும் கவலையும் தெரியுமப்பா. அப்படியாக இயேசுவே கடன் தொல்லையினால் ஆண்டவரே வருத்தப்படுகின்றவர்கள், பொருளாதார சிக்கலில் ஆண்டவரே தவிக்கின்றவர்கள், ஆண்டவரே எனக்கு யாரும் இல்லையே என்று ஓரம் கட்டப்பட்ட ஆண்டவரே முதியவர்கள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், கைம்பெண்கள் ஆண்டவரே அப்படியாக பல ஆண்டவரே இந்த ஓரம் கட்ட ஒதுக்கப்பட்ட ஆண்டவரே ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த சமூகத்திலே. அந்த மக்களுக்கு ஆண்டவரே நீரே அப்பா தாயாக, தந்தையாக, உறவினராக, சகோதரனாக, சகோதரியாக இருந்த அவர்களுக்கு நீரே தேற்றியருளும். அவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தியும் அப்பா. அப்பா இன்றைய நாளில் நோயினால் அவதிப்பட்டு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே மன உளைச்சலினால் இந்த வாழ்க்கை எனக்கு போதும் என்று ஆண்டவரே விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும் இயேசுவே. உம்முடைய வார்த்தையை கொண்டு அவர்களை வலுப்படுத்தியருளும், குணமாக்கியருளும். நீர் அவர்களோடு பேசும் அப்பா. அவர்களுடைய ஆண்டவரே வேதனைகளை தாங்குவதற்கு அவர்களுக்கு சக்தியை கொடுத்தருளும் அப்பா. அப்பா படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொருவரும் அவரவருடைய கடமைகளை செய்வதற்கு தேவையான ஞானத்தை தந்தருளும். அவர்கள் எப்போதும் ஆண்டவரே கவனம் ஆண்டவரே படிப்பில் கவனம் செலுத்தி ஆண்டவரே நாட்டுக்கும் வீட்டுக்கும் அவர் ஆண்டவரே சமுதாயத்திற்கும் உண்மையான பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். பெரியோருக்கும் பெற்றோருக்கும் கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. தந்தையே, ஆண்டவரே இளம் பெண்களையும் இளைஞர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய எதிர்காலத்தை குறித்து ஆண்டவரே கவலைப்படுகின்ற பெற்றவர்கள் அவர்களை ஆண்டவரே நீரே அவர்களை ஆசிர்வதித்து எப்போதும் அவர்களுக்கு நற்பயிற்சிகளை அவர்கள் அளிப்பதற்கு ஆண்டவரே அந்த பிள்ளைகளை நீரே பண்படுத்தி அருளும் அப்பா. திருமண வரத்தில் ஆண்டவரே கேட்டு ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கின்ற பிள்ளைகளுக்கு நீரே தக்க தகுந்த நேரத்தில் சரியான துணையை கொடுத்து என்றும் எப்போதும் திருச்சபைக்கு ஆண்டவரே ஒரு உண்மையான பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அப்பா சிறையில் இருக்கின்றவர்கள், தனிமையில் இருக்கின்றவர்கள் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே தனிமையில் இருக்கின்றேன் என்று தனக்குள்ளேயே புலம்பிக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஏறெடுத்து பார்த்தவர்களை நீரே ஆண்டவரை அரவணைத்தருளும். அன்பு தந்தையே, ஆண்டவரே போதை பொருளுக்கு அடிமையாகி என்னால் ஆண்டவரே இந்த போதையிலிருந்து என்னால் வெளிவர முடியவில்லையே என்று ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே ஜெபம் செய்கின்ற ஆண்டவரே இளைஞர்களை பாரும் இயேசுவே. குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களையும் பாரும் தகப்பனே. அவர்களுக்கு நீரே இயேசுவே உண்மையான விடுதலை குறித்து அந்த குடும்பத்திற்கு மீண்டும் சமாதானமும் மகிழ்ச்சியும் திரும்பும்படியாக செய்தருளும். குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களை ஆசிர்வதித்து ஆண்டவரே அவர்களுக்கு குழந்தை என்ற ஒரு செல்வத்தை கொடுத்து என்றும் எப்போதும் மகிழ்ச்சியாக அந்த குடும்பம் திரும்பும்படியாக செய்தருளும். அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவருமே நீரே பொறுப்படுத்தி எங்களை வழி நடத்தியருளும்.
நீர் எங்களுக்கு இருக்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடர்கின்றோம். இந்த நாள் முழுவதும் நீரே எங்களா ரட்சித்தருளும் அப்பா. உமக்கு சாட்சியம் சொல்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.